கங்கா, குமரன், காவேரி எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ ரொம்ப டயர்டாக இருக்க, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினா சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்காச்சும் பரவாயில்ல, அக்காவுக்கு தான் அப்பா வாமிட்டிங் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், இப்போ பரவாயில்லையா? ஆ இப்போ பரவாயில்ல, வண்டியை விட்டு இறங்கினோடனே எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி எல்லாம் பேசிகிட்டே இருக்கீங்க, அந்த ஸ்வீட்டை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா நமக்கு தரேன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுவா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்கல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து வரீங்கல்ல, அதனால அம்மா ஸ்வீட் பண்ணி வச்சுருக்காங்க. சரி சரி போ போ, அந்த கேசரி எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. காவேரியோட அம்மா உள்ளே போகிறாங்க. போயிட்டு கேசரி கொண்டு வராங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. அப்பா பாப்பா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாடி, எனக்கு ஒரு டவுட்டு, நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன், எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தீங்க, எதுவுமே சொல்லவே மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா கேட்குறாங்க. அப்பா அதுவா, ஒன்றும் இல்லை, சும்மா தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாதா, நான் பெத்த பசங்க நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக ஒன்றா சேர்ந்தீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ குமரன் சொல்ல வராரு, மாமா அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், நடந்த எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுவா, அந்த பணம் எல்லாத்தையுமே மாமாவோட பணம் எல்லா பணமும் நான் தான் தொலைச்சிட்டேன். அதனால தான் காவேரி அவ்வளோ பழியை ஏற்றுக்கிட்டு அந்த பணத்தை ரெடி பண்ணி ஆப்ரேஷன் பண்ணது எல்லாமே காவேரி தான் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஐயோ மாப்பிள்ளை இப்படிலாம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாம், இது எல்லாத்துக்குமே காரணமே நான் தான். காவேரி ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, எந்த தப்புமே பண்ணலை. இந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சதுனால தான் கங்கா காவேரி ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் ரொம்ப வருத்தமாக இருக்கு மாப்பிள்ளை, நீங்கள் தான் இவ்வளோ தப்பு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. சரி நான் போயிட்டு வரேன், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து கிளம்புறாங்க. விஜய் உள்ளே வராரு. தாத்தா இருக்காரு. எப்படிப்பா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ நல்லா இருக்க, இல்லை நீங்கள் ரொம்ப களைப்பாக வருவீங்க, அதனால தான் நான் டிஸ்டர்ப் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம் நீயும் காவேரி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஆ ஒன்றா தான் சேர்ந்துட்டோம், காவேரி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அப்படியே பார்க்குறாரு. பார்த்த உடனே அஜயோட அம்மா கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே அஜயோட அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசுகிறாங்க. என்னங்க பண்ணுறீங்க, ஏங்க இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் அங்கே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அதுக்குள்ளே விஜய் வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் சித்தி, அவருக்கு என்ன நடந்தாலும் நீங்கள் என்ன தப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அவங்க சித்தி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. காவேரி உள்ளே வராங்க. தாத்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கம்மா, நீ போனதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சாரி தாத்தா, அவங்க மனசெல்லாம் புரிஞ்சுக்காம நான் அவசரப்பட்டு போயிட்டேன். சரி சரி பாட்டி வராங்க, அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா தாத்தா, ஏன் காவேரி அடிக்கடிக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஏன் என்ன காரணம் அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. அதுவா, இவங்க மாமா இருக்காருங்கல்ல, அவங்க அம்மா அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு இவங்க வீட்டுக்கு வந்துருவாங்களாம். அதனால தான் காவேரிக்கு அந்த ஹேபிட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் விஜய். அதை கேட்டோன்னே அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. என்ன எப்போ பார்த்தாலும் எங்கள் மாமாவோட அம்மாவை கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி சரி வாங்க போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் ரெண்டு பேருமே உள்ளே போகிறாங்க. அவங்க சித்தி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே, அஜய் அவங்க அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து நம்மளை அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.